நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் நம்மகிட்ட கேட்டிருந்தாரு, புறாக்களை வந்து நம்ம எப்படி பழக்கிறது அப்படின்னு சொல்லி. மொத்தமாகவே நான் என்ன சொல்கிறேன்னா, புறாக்களை வந்து நம்ம மொத்தம் நம்ம வீட்டில் வந்து நம்ம வளர்க்கும் போதே அதை வந்து நல்லா அழகாக கட்டி போட்டு டைமுக்கு வந்து சாப்பாடு கொடுத்து வளர்த்தாலே போதும். நம்ம புறாக்கள் வந்து நம்ம வீட்டை விட்டு அதிகமாக போகாது. அது மட்டும் இல்லை, புறாக்களை வந்து அதிகமாக கலைக்கக்கூடாது. புறாக்கள் வந்து எந்த ஒரு புறாக்களும் வந்து அடிக்கடி நாயோ பூனையோ எதுவும் கலைச்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்துட்டு அது வந்து பழகாது. அதனால் கண்டிப்பாக அந்த மாதிரி பண்ணக்கூடாது. புறாக்களை வந்து கலைச்சாமல் பழக்கணும். அப்போந்தான் புறாக்கள் வந்து நம்மகிட்ட பழகும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த புறாக்கள் வந்து நம்மக்கிட்ட வந்து நிற்கிறதுக்கு பயப்படும். அதனால் புறாக்களை வந்து நல்லா கலைக்காமல் அழகாக அதுக்கு பிடிச்ச உணவாக போட்டு நம்ம பக்கத்துலேயே வைக்கிறது தான் ரொம்ப நல்லது. அப்படி வைக்கும்போது அந்த புறாக்கள் என்ன செய்யும்னா நம்மளை விட்டு எங்கேயும் போகாது. பரவாயில்ல, இந்த வீட்டில் நல்லா இரை கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வரும். ஓடி வந்து அது மட்டும் இல்லை, நம்மக்கிட்டே நல்லா பழகும். நம்மக்கிட்ட பழகுறதுனால புறாக்கள் வந்து அதிகமாக போகாது. நானே நம்ம நண்பர் ஒருத்தர் சொன்னார், நம்ம புறாக்களை நீங்கள் எங்கே போட்டாலும் வந்து தங்காது, உடனே எங்கள் வீட்டுக்கு வந்துடும் அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி புறா கூட நம்ம வீட்டில் தங்கியிருக்கு. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து இறை அப்படி.